டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப்பீரியரான ஆஃபர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மேட்ரஸஸ் ஃப்ரீ கொடுத்துருக்கேன். Complete B I S and B W certified இருக்கு நம்ம கம்பெனிக்கு. இந்த டுவெண்ட்டி ஒன் இன்ச் வேணா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல டூ ட்ரிபிள் நைன் கொடுத்துடலாம். ஸோ யாராவது உங்களுக்கு நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி கொடுத்தோம். ஸோ ஊனமுற்றோர்களோ இல்லை உங்களுக்கு ரொம்ப ஏழை ஏழை பக்கப்பட்ட மக்களோ நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா இந்த டிவி ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம். ஜஸ்ட் நீங்க ஒரு அத்தன்டிகேஷன் நம்மளுக்கு கொடுத்துருங்க.
ஓ!
இந்தியா அளவுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு அந்த டிஜே ஸ்பீக்கர் ஃப்ரீ கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே. இதுங்களா?
So exclusive sound system, rocking sound system, Z L E D நம்ம வந்து லான்ச் பண்ண போறோம். ஸோ ரேஞ்ச் ரேஞ்ச் சூப்பராக இருக்கும். ஸோ குவாலிட்டி ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். டாப் சூப்பராக இருக்கும். ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன் உங்களுக்கு பார்சல் சர்வீஸ்ல இருக்கு. டால்பி அட்மாஸ் வரும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி இருக்கும். கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு. பிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிளைம் கொடுத்து புது டிவி கொடுத்துருக்கோம். வாரண்டியோட உங்களுக்கு sixty five inches two G B sixteen G B ஸ்பெக்ல four K ultra H D with Google அசிஸ்டன்ஸோட உங்களுக்கு ஒரு சுப்பீரியர் மாடல் கொடுத்துருக்கேன். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காஸ்ட் உங்களுக்கு, fifty five thousand rupees Android four K. But நீங்க பழைய டிவி கொண்டு வந்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துறோம் உங்களுக்கு, thirty seven thousand only. So இது ஒரு பெஸ்ட் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். வெறும் thirteen thousand nine nine ten மட்டுமே. இந்த வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட லைசன்ஸ்டு உங்களுக்கு வெர்ஷன் இருக்கும். அது கூட உங்களுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஒன் ஹோம் தியேட்டரும், ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட் கிட், ஒரு இயர்பட்ஸ், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் நம்ம ஃப்ரீ கொடுத்துருவோம் சார். எந்த பார்ட்ஸ் பண்ணாலும் ஃப்ரீ ரிப்ளேஸ்மெண்ட் இருக்கும். அதுதான் warranty. Forty three nano I K T V உங்களுக்கு கண்கள் வந்து உங்களுக்கு கெட்டு போகாம இதுல ஒரு ஹை ரெசல்யூஷன்ஸ் பேக்லைட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ!
இதுல உங்களுக்கு கூகுள் அசிஸ்டன்ஸ் எல்லாமே Google Play Store, App Store, Apple T V இருக்கும். வேணுங்கிற கண்டென்ட் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெட்ஃபிளிக்ஸ், அமேசான்ல உங்களுக்கு ப்ரீ பிளே ரொம்ப நல்லா இருக்கும். And C C cam and web cam access வந்து வைஃபைல பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வேணும்னா உங்களுக்கு இந்த மிக்சர் கிரைண்டர் நீங்க வாங்கிக்கலாம் ஆப்ஷனா. ஸோ இந்த ஆஃபர் ஒரு நல்ல ஆஃபரா இருக்கு. இவ்வளவு பெரிய சைஸ் இந்த ரேட்ல உங்களுக்கு தமிழ்நாட்டுல அண்டர் வாரண்டியோட யாரும் கொடுக்க மாட்டாங்க. சிபி பிளஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஆர் வித் உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் கூட சேர்த்து நாலு கேமரா உங்களுக்கு ஃப்ரீ தரேன். நீங்க பழைய டிவி நீங்க தூக்கி போட்டு புது டிவி கொண்டு வர ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். google tv கொடுக்கணும், google tv, Google advance இருக்கு. இந்த பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா டூ லேயர் பேனல் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ குவாலிட்டி சூப்பர்பா இருக்கும்.
சார், ஃபெஸ்டிவல்னாவே நம்ம கண்டிப்பா வந்து பெஸ்ட்டா ஒரு ஆஃபர் குடுப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நியூ இயர், பொங்கல் இந்த மாரி நெறைய ஃபெஸ்டிவல் வருது. இந்த தடவ என்ன மாரி ஆஃபர் சார் குடுக்க போறோம்?
ஸோ வணக்கம் தமிழகம், வணக்கம் தமிழ் மக்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈரோடு ஷோரூம்ல இருக்கோம் சார் நம்ம. ஸோ ஈரோடு ஷோரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸாக நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டு ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு welcome சொல்லிட்டு நம்ம வரோம்.
ஓகே.
ஸோ இந்த ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப்பீரியரான ஆஃபர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ வரைக்கும் என்ன- என்னைக்குமே நம்ம வந்து ஆஹ், நம்ம நினைக்காத ஒரு ஆஃபர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த ஆஃபர் வந்து ஒரு எல்லாத்துக்குமே இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அது யூஸ் ஆகும் கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா இது நீங்க கிராப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்ம company Sanyo make in India. So அதே மாதிரி கம்ப்ளீட் கம்ப்ளீட் நம்ம நொய்டால நம்ம மேனுஃபேக்சரிங் ஆகும். Complete B I S and B W certified இருக்கு நம்ம கம்பெனிக்கு. ஸோ இந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பா இருக்கணும் நமக்கு. அதே மாதிரி பிடபிள்யூ சர்டிஃபிகேட் கண்டிப்பா இருக்கணும். ஸோ ப்ரூ எனர்ஜி எஃபிஷியன்சிங்கிற சர்டிஃபிகேட் கண்டிப்பா இருக்கணும். இது ஸ்டார் ரேட்டிங் மட்டும் இல்ல, கண்டிப்பா உள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம brand company brand name and model number கண்டிப்பா மென்ஷன் ஆயிருக்கணும். இது கண்டிப்பா இது இருந்தால் தான் கண்டிப்பா அந்த பிராண்ட். அதே மாதிரி உங்களுக்கு பார் கோட் அண்ட் உங்களுக்கு பேட்ச் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதோட உங்களுக்கு வெயிட் அண்ட் லென்த் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே இருக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் சிம்பிள் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி காப்பிரைட் Not only registration, நம்ம கம்பெனி காப்பிரைட் கூட கண்டிப்பாக இருக்கு. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா அளவுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் சார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஏழு பிளஸ் வருஷம் நம்ம வந்து நம்ம சேவை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பிளஸ் நம்ம டிவிஸ் நம்ம வந்து கன்சூமர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் வந்து நம்ம நல்ல நல்ல T Vs and models and features and configurations எல்லாமே ஒரு ஸ்பெஷலைஸ்டு மாடல்ஸாக நம்ம வந்து L E D, Q L E D, O L E D displays and new launch வந்து நாங்கள் Z L E D நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல.
ஓ. சரிங்க.
ஸோ ஒரு சுப்பீரியரான மாடல் நம்ம கொண்டு வர போறோம் நம்ம. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தின்னஸ் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொண்டு வர போறோம் நம்ம. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் சைஸ்ல பார்த்தீங்கன்னா like seventy five, eighty five, hundred inches இந்த மாதிரி ஹியூஜ் பிக் சைசஸ் நம்ம கொண்டு வரோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம- நம்ம ஸ்டோர் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் அண்ட் சென்னையில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருக்கோம். ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன் உங்களுக்கு பார்சல் சர்வீஸ்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம வெஹிக்கிள் வந்து கொடுத்தோம், சிமிலர் சார்ஜஸ் நம்ம வாங்குவோம். அதே மாதிரி நம்ம கம்பெனியோட வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஃபோர் இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு பிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிளைம் கொடுத்து புது டிவி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாரண்டி கண்டிப்பாக நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நியூ இயர்க்கு வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா completely forty three inches, but measurement பண்ண உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு.
Okay.
Completely iPad display இன்ஃபுளுன்சிங்ல வரும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Prime Video and Hotstar and YouTube இதெல்லாம் நீங்க ப்ளே பண்ணலாம். பட் நெட்ஃபிளிக்ஸ் வந்து இதுல ப்ளே ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு WiFi connectivity and U S B connectivity உங்களுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு பெஸ்ட் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கும். வெறும் thirteen thousand nine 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 மட்டுமே.
ஓ.
வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா மட்டுமே. ஸோ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் ரூபா காஸ்ட். பட் நம்ம பெஸ்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து கொண்டு போயிடும். அது கூட உங்களுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஒன் ஹோம் தியேட்டரும், ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட் கிட், ஒரு இயர்பட்ஸ், ஒரு H D M I cable நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம் sir. So one plus four years warranty வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்க்ரீன் டேமேஜ் உடைந்தாலும் உங்களுக்கு கிளைம் ஒன்று உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான மாடல் கொண்டு வந்திருக்கேன் sir. Forty three inches completely nano eye care technology கொண்டு வந்திருக்கேன். Forty three nano eye care T V உங்களுக்கு கண்கள் வந்து உங்களுக்கு கெட்டு போகாம இதுல ஒரு ஹை ரெசல்யூஷன்ஸ் பேக்லைட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ.
இதனால உங்களுக்கு கண்கள் வந்து உங்களுக்கு தண்ணி வராது, கண்கள் கெட்டு போகாது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அதிக நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு ஐ எஃபெக்ட்ஸ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கின் டோன் உள்ள குவாலிட்டி, கம்ப்ளீட்லி சினிமேட்டிக் ரேஞ்சில் ஸ்கிரீன் ரெசல்யூஷன் இருக்கும். Thousand eighty and nineteen twenty high resolution வரும் உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட்லி உங்களுக்கு இதுல smart YouTube and Hotstar, Voot உங்களுக்கு இதெல்லாம் ப்ளே பண்ணிக்கலாம். இதுல இன்பில்ட் ஆப்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிவிக்கு வந்து ஒரு- ஒரு பியூட்டிஃபுல்லான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஒன்னுல ரெண்டுல உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே ஃபிஃப்டீன் காம்போ ஃப்ரீ கொடுத்துருக்கோம் சார்.
ஃபிஃப்டீனுங்களா?
பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வருது உங்களுக்கு. Home theatre, stabiliser, wall mount kit along with உங்களுக்கு ஹேர் ட்ரிம்மர், ஸ்மார்ட் வாட்ச், இந்த மாதிரி ஜூசர், இது மாதிரி கிட்டத்தட்ட பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வேணும்னா உங்களுக்கு இந்த மிக்சர் கிரைண்டர் நீங்க வாங்கிக்கலாம் ஆப்ஷனா. ஸோ இந்த ஆஃபர் ஒரு நல்ல ஆஃபரா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்ல உங்களுக்கு இன்னொரு மாடல் கொடுத்துருக்கேன் sir. Forty three nano eye care technology. So nano eye care டெக்னாலஜில இது வந்து பார்ட் டூ மீன்ஸ் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் Twenty five twenty six model வந்து. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸா seventeen thousand five rupees வந்துருக்கு சார். பதினேழாயிரத்தி ஐநூறு வந்துருக்கு. அது கூட உங்களுக்கு மேட்ரஸஸ் ஃப்ரீ கொடுத்துருக்கேன்.
மேட்ரஸ் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
எஸ், அப்சல்யூட்லி உங்களுக்கு.
ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கொடுக்குறேன்னு நினைக்கிறேன்.
எஸ் சார், இது வந்து first time two thousand twenty six சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த புது வருஷத்துல உங்களுக்கு புதுமையான ஆஃபர்களை நம்ம கொண்டு வந்துருக்கோம். இன்னும் போக போக உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் நீங்களே பார்ப்பீங்க. ஒரு குவாலிட்டியான சூப்பர்பான மேட்ரஸஸ் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி உங்களுக்கு வரும். So completely hundred percent genuine quality இருக்கும். Nine thousand one two thousand fifteen certified company வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மேட்ரஸ் ஃப்ரீ வரும் உங்களுக்கு வரும் செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. Along with one plus four years warranty உண்டு. ஸ்க்ரீன் உடைந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் கிளைம் உண்டு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிக்காதீங்க.
ஓகே
நான் சொல்ல உங்களுக்கு இந்த மூணுமே நல்ல ஆஃபர் தான். இன்னொரு ஆஃபர் கொடுக்குறேன். ஃபார்ட்டி த்ரீ நானோ ஐக்கர்ல உங்களுக்கு காம்போ டூ. காம்போ டென் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சிபி பிளஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஆர் வித் உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் கூட சேர்த்து நாலு கேமரா உங்களுக்கு ஃப்ரீ தரேன். ஸோ உங்க வீட்டில் வந்து நீங்க கண்டிப்பா நீங்க சிசி கேமரா வச்சு நீங்க வந்து கண்டிப்பா உங்களோட பிளேஸ் அண்ட் உங்களோட ஆக்குபேஷன், உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா பாதுகாக்கலாம். ஸோ இன்னைக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து சிசி கேமரா வந்து ஒரு சர்வலன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கு. ஸோ கட்டாயமா நீங்க ஒரு பிசினஸா இருக்கட்டும், ஒரு ஒரு வீடா இருக்கட்டும், எங்க இருக்கட்டும், கண்டிப்பா நீங்க சிசி கேமரா நீங்க பிளான் பண்ணிக்கங்க. இது ஒரு சூப்பர் ஆஃபர் தந்துருக்கேன். ஸோ இந்த ஆஃபர் வந்து ஃபார்ட்டி த்ரீ நானோ ஐக்கோட உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வந்துருக்கு சார். நல்ல ஆஃபர். ஸோ நீங்க இது மார்க்கெட்டிங் வாங்கினா கூட நீங்க அதை நீங்க மிஸ் பண்ணிக்குவீங்க. பட் இந்த ஆஃபர்ல கண்டிப்பா நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செட்டப் வந்து உங்களுக்கு நல்ல செட்டப் ஆயிக்கும். ஃபியூச்சர்ல வந்து நீங்க டென்ஷன் இல்லாம கண்டிப்பா இருக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் நல்ல ஆஃபர், கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். இதுலயே உங்களுக்கு இல்ல சார் எனக்கு google tv கொடுக்கணும், google tv Google advance இருக்கு. So forty three inches Google T V Google Advance and Google Assistance வரும் உங்களுக்கு. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கும். ஐபி டிஸ்பிளே இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு two one six zero high resolution வரும் உங்களுக்கு. சிக்ஸ்டி எயிட் ரீஃப்ரெஷ் ரேட் வரும் உங்களுக்கு. ஐபி டிஸ்பிளே வரும் உங்களுக்கு. இதுல உங்களுக்கு கூகுள் அசிஸ்டன்ஸ் எல்லாமே Google Play Store, App Store, Apple T V இருக்கும். வேணுங்கிற கண்டென்ட் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெட்ஃபிளிக்ஸ், அமேசான்ல உங்களுக்கு ப்ரீ பிளே ரொம்ப நல்லா இருக்கும். And C C cam and web cam access வந்து வைஃபைல பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்க உங்க சப்போஸ் உங்க ஸ்டோர் இருக்கு, ஒரு துணி கடை இருக்கு, அங்கிருந்து நீங்க வந்து நீங்க வீட்டுல வந்து நீங்க பார்க்கணும்னா நீங்க கடையில வந்து நீங்க கேமரா வச்சுட்டு நீங்க வீட்டுல வந்து வைஃபை ஆக்சஸ் பண்ணிக்கிற அந்த கான்ஃபிகரேஷன் இந்த கூகுள் டிவிக்கு இருக்கும். ஸோ இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுத்து இது கூட உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் பாரோட சேர்த்து அஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. ஸ்டெபிளைசர் வந்துரும், வால்மோன் கிட் வந்துரும். இந்த மாதிரி அஞ்சு பொருட்கள் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் bar உட்பட. கிட்டத்தட்ட சவுண்ட் பார் பாத்தீங்கன்னா eight thousand rupees plus cost வரும். ஸோ இந்த ஆஃபர் நல்ல ஆஃபர். ஸோ உங்களுக்கு கொடுத்த எல்லா ஆஃபருமே ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இல்ல சார் எனக்கு ஸ்டார் ஸ்மார்ட் கொடுங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல நம்ம ஸ்டார் ஸ்மார்ட் இருக்கு. ஸ்டார் ஸ்மார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல ஃபோர்டீன் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்கோம். ஃபோர்டீன் ட்ரிபிள் நைனுக்கு பத்து பொருட்கள் கொடுத்துருக்கோம். ஸோ பத்து பொருட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு home theatre stabiliser, wall mount kit, juicer, trimmer, hair dryer, earbuds, இந்த மாதிரி பத்து பொருட்கள் வரும் உங்களுக்கு ஃபோர்டீன் ட்ரிபிள் நைன் மட்டுமே. ஸோ இந்த ஆஃபர் நல்ல ஆஃபர் இருக்கு, இதுவும் வாங்கிங்க. இல்ல சார் எனக்கு பட்ஜெட்ல கொடுங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் நம்மகிட்ட எஃப்ஹெச்டி டிவி இருக்கு. எஃப்ஹெச்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல் இருக்கும். சிக்ஸ் ட்ரிபிள் நைன் வரும் உங்களுக்கு, பேசிக் மாடல் வரும் உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு ஸ்மார்ட் டிவில ஸ்டார் ஸ்மார்ட் கொடுங்கன்னா செவன் ட்ரிபிள் நைன் வரும். இல்ல சார் எனக்கு ஐ கேர் கொடுங்கன்னா ஐ கேர் கொடுத்துறேன். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் ஐ கேர் உங்களுக்கு கண்கள் கெடாது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே குவாலிட்டி சூப்பர் இருக்கும். இந்த பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா டூ லேயர் பேனல் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ குவாலிட்டி சூப்பர் இருக்கும். எயிட் ட்ரிபிள் நைன் வரும். எயிட் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு இந்த சிமிலர் ஆப்ஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு ட்ரிம்மர், ஒரு ஹேர் ட்ரையர், ஒரு இயர்பட்ஸ், இந்த மாதிரி அஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் எயிட் ட்ரிபிள் நைனுக்கு. ஸோ இந்த காம்போ வாங்கிக்கலாம். இல்ல சார் எனக்கு ஃபார்ட்டி த்ரீ இது தேர்ட்டி டூலேயே பார்த்தீங்கன்னா google tv கொடுத்தீங்கன்னா google tv இருக்கு. Google T V, Google Advance, only backlights வரும் உங்களுக்கு. ஸோ டூ ஜிபி ஸ்பெக்ல வரும் உங்களுக்கு. இன்பில்ட் சவுண்ட் பார் வரும். Screen mirroring, YouTube and Netflix, Hotstar இதெல்லாம் கண்டிப்பா ப்ளே பண்ணிக்கலாம். லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பத்து பொருட்கள் வரும் உங்களுக்கு, include with home theatre. Home theatre பிளஸ்ல நீங்க பெடஸ்டல் ஃபேன் வாங்கிக்கலாம், அல்லது மிக்சர் கிரைண்டர் வாங்கிக்கலாம், சோஃபா செட் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. ஆப்ஷன்ஸ் கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இல்ல சார் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல கொடுத்தா டுவெண்ட்டி ஃபோர்ல basic model four triple nine and smart T V five triple நைன்க்கு twenty four smart board இருக்கு. இல்ல சார் எனக்கு பிக் சைஸ்ல கொடுங்க அப்படின்னா பிக் சைஸ்ல கொடுக்குறேன். பிக் சைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு fifty, fifty five, sixty five, seventy five, eighty five இருக்கு. ஸோ ஃபிஃப்டி இன்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா Android four K ultra H D உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல two one six zero three eight four zero high ரெசல்யூஷன்ல Google அசிஸ்டன்ஸோட ப்ளூடூத்தோட connectivity உங்களுக்கு இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி what sound போர்டோட உங்களுக்கு அஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். இல்ல சார் எனக்கு இதுலயே எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க, ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புது வருஷத்துல உங்களுக்கு நீங்க பழைய டிவி நீங்க தூக்கி போட்டு புது டிவி கொண்டு வர ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல மூணு மாடல் கொண்டு வந்திருக்கோம் சார் உங்களுக்கு. Fifty five inches Android smart T V four K ultra H D two one six zero three eight four zero high ரெசல்யூஷன்ல sixty hertz refresh ரேட்ல உங்களுக்கு கூகுள் அசிஸ்டன்ஸோட தந்துட்டு இருக்கேன். கூகுள் பிளே ஸ்டோருக்கு வந்து இப்போ வந்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃபிளிக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் டிவியை நீங்க பழைய டிவி, உடஞ்ச டிவி, கனமான டிவி, எந்த மாதிரி டிவி கொண்டு வந்தாலும் உங்களுக்கு அந்த டிவி எடுத்து வந்து நீங்க தூக்கி போட்டுருங்க. நம்ம பிரான்ச் நாலு பிரான்ச்ல வந்து நீங்க தூக்கி போட்டுருங்க. புது டிவி வாங்க வெறும் உங்களுக்கு twenty four thousand nine nine ten மட்டுமே.
ஓகே.
ஸோ பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு உங்களுக்கு பேக் வந்து உங்களுக்கு டிவி பழசு பழைய டிவி உங்களுக்கு பேக் எண்ட் எடுத்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பழச கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்கலாம். அது ஓடுனாலும் சரி, ஓடலைனாலும் சரிங்க, எப்படி?
உடஞ்ச டிவி கூட கொண்டாந்து சொல்றேன்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி டிவி நீங்க கண்டிப்பா நீங்க இந்த எதுக்குன்னு சொல்றோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வந்து நம்ம பழைய டிவி நம்ம ஒதுக்கி விட்டுருவோம், புது டிவி கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
புதுசு.
ஸோ பழைய டிவினா ரொம்ப பழங்கால டிவி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கொண்டு வாங்க, எந்த மாதிரி டிவியும் கொண்டு வாங்க, உங்களுக்கு நீங்க எடுத்துலாம். இல்லையா சார் எனக்கு இதுலயே எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்கணும், சிக்ஸ்டி ஃபைவ் ஹியூஜ் சைஸ் உங்களுக்கு இவ்வளவு பெரிய சைஸ் இந்த ரேட்ல உங்களுக்கு தமிழ்நாட்டில் அண்டர் வாரண்டியோட யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வாரண்டியோட எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு கண்டிப்பா பண்றேன். ஸோ இந்த ஒன் பிளஸ் ஃபோர் இயர்ஸ் warranty என்ன கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் முழு உத்தரவாதமும், நாலு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் உத்தரவாதமும், ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உத்தரவாதம் இருக்கும். ஒரு வருஷத்துல உங்களுக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணாலும், எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஸ்கிரீன் போகட்டும், உள்ள மதர் போர்டு போகட்டும், டீகான் போர்டு போகட்டும், பேக்லைட்ஸ் போகட்டும், உள்ள லைட்டிங் போர்டு போகட்டும், ஸ்பீக்கர் எந்த பார்ட்ஸ் பண்ணாலும் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும். அதுதான் வாரண்டி. ஸோ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நீங்க எங்க வாங்கினாலும் அடிச்சு பேசுங்க நீங்க. ஸோ வாரண்டினா நீங்க வந்து வெறும் இந்த சர்வீஸ் மட்டும் இல்லை, இந்த போர்டு மட்டும் இல்லை, ஈவன் தோ ஸ்கிரீன் ஃபெயில் ஆனாலும், ஸ்கிரீன் வந்து ஃபெயில் ஆனாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த ஸ்கிரீன் மாத்தணும், இல்லை புது டிவி மாத்தணும், நம்ம கிட்ட அந்த மாதிரி தான் பண்ணி தரோம். ஸோ டிவி வாங்கிட்டு போறீங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லோ நைன் மந்த்ஸ்லோ லெவன் மந்த்ஸ்லோ உங்களுக்கு டிவி ஸ்கிரீன் ஃபெயில் ஆயிடுச்சு, ஒன்னு ஸ்கிரீன் மாத்தல புது டிவி மாத்த தருவோம். அந்த மாதிரி வண்டி நான் கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அதே மாதிரி ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்கிரீன் உடைந்தாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிளைம் தரும். ஸ்கிரீன் சப்போஸ் டிவி நம்மளே கையில உடச்சிட்டோம், இல்லை பிள்ளைங்க உடச்சிட்டாங்க, இன்னும் கவலை வேணாம், உங்களுக்கு நம்ம கம்பெனி இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிளைம் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி வாரண்டி நம்ம கம்பெனிக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த வாரண்டியோட உங்களுக்கு sixty five inches two G B sixteen G B ஸ்பெக்ல four K ultra H D with Google அசிஸ்டன்ஸோட உங்களுக்கு ஒரு சுப்பீரியர் மாடல் கொடுத்துட்டு இருக்கேன். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காஸ்ட் உங்களுக்கு fifty five thousand rupees Android four K. But நீங்க பழைய டிவி கொண்டு வந்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துறோம் உங்களுக்கு thirty seven thousand only. So இது ஒரு நல்ல ப்ரைசிங். ஸோ நீங்கள் ஒரு புது வீடு வாங்கினாலும், ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஃப்ளாட் வாங்கினாலோ, இல்லை ஒரு எக்ஸஸ் வீடு இருந்தாலோ, கண்டிப்பாக நீங்கள் புது வீடு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எஸ் அப்சல்யூட்லி.
சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் வந்து அந்த ரேட்டு தாங்க நம்ம.
ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஒரு வீடு கட்டுவீங்க. ஸோ அந்த செலவோட செலவு ஒரு சின்ன இந்த பட்ஜெட் நீங்கள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப அட்ராக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
சொந்தக்காரங்க வந்தாலோ, ரிலேஷன்ஸ் வந்தாங்களோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்களோ, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆண்ட்ராய்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு எனக்கு இந்த ஃபார்ட்டி இன்ச்சஸ்ல எனக்கு எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கணும், இந்த ஃபார்ட்டி இன்ச்சில் வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வராது எக்ஸ்சேஞ்சில். ஸோ இந்த டிவி ஆக்சுவலி வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் விற்கணும், பட் நான் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து விற்கிறோம். ஸோ பழைய டிவி இருந்தால் கண்டிப்பாக கொண்டு வாங்க, உங்களுக்கு டென் ட்ரிபிள் நைன் கொடுத்துருவோம்.
ஓகே
டென் ட்ரிபிள் நைனுக்கு எந்த மாதிரி கொண்டு போய் கொண்டு வாங்க, டென் ட்ரிபிள் நைனுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து மூணு மாடல் கொடுத்துருக்கோம். இல்ல சார் எனக்கு இன்னும் பிரீமியம் மாடல் எனக்கு வேணும், எனக்கு ஒரு நல்ல சினிமேட்டிக் ரேஞ்ச் கொடுங்கன்னா எங்கிட்ட வெப்ஓஎஸ் இருக்கு. ஸோ வெப்ஓஎஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு பெரிய சைஸ் இருந்து வரேன் hundred inch, eighty five inch, seventy five inch, sixty five inch, fifty five inch and fifty eight inches, fifty five inches and fifty inches, forty three inches இந்த மாதிரி வெப்ஓஎஸ் வரும். ஸோ வெப்ஓஎஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பிரீமியம் ரேஞ்ச். இந்த வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லைசன்ஸ்டு உங்களுக்கு வெர்ஷன் இருக்கும். வெளியில வந்து இது இதுலயும் உங்களுக்கு டூப்ளிகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரேன். ஸோ உங்களுக்கு மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அண்ட் காப்பி டிவிஸ் வித்துட்டு இருக்காங்க. எக்காரணத்து கொண்டு நீங்க வாங்காதீங்க. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தன்டிகேஷன் சொன்னேன், மறுக்க ரிப்பீட் பண்றேன். இந்த ஆர் சிம்பிளிக் இருக்கணும், பிஎஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும், பிடபிள்யூ இருக்கணும். இது இருந்தால் கண்டிப்பாக பிராண்ட். அதர்வைஸ் உங்க ப்ராடக்ட் வந்து நீங்க வெளியில வந்து கம்மி கொடுக்குறாங்கன்னு வாங்கினா கண்டிப்பா உங்க காசு வந்து உங்களுக்கு இங்க தண்ணியில போட்ட மாதிரி தான். ஒவ்வொரு ரூபா வந்து நம்ம வந்து உழைச்சு நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வேர்வை வந்து நம்ம கொட்டி சம்பாதிக்கிறோம். ஸோ அந்த காசு வந்து நம்ம கொடுத்துட்டு அங்க வந்து எந்த விதமான ஒரு அத்தன்டிகேஷன் கொடுக்க மாட்டான், நாளைக்கு எனக்கு தெரியாதுன்னு போட்டுரும், அல்ல அவங்க இருக்க மாட்டான். அந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நீங்க தயவு செய்து நீங்க அந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க வாங்காதீங்க. ஸோ நம்ம மாதிரி நீங்க ஒரு ஜென்யூன் ப்ராடக்ட் வாங்கினா கண்டிப்பா உங்களுக்கு லைஃப் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். ஒருவேளை கொடுக்காட்டி நாங்க வந்து எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, நீங்க நின்று பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். பட் அவங்ககிட்ட எந்த விஷயமும் இருக்குன்னா அந்த பிராண்ட் டூப்ளிகேட், அந்த பிராண்ட் டூப்ளிகேட் யார்கிட்ட போய் நீங்க கேஸ் போடுவீங்க? முடியாது. ஸோ நம்ம ப்ராடக்ட்னா கண்டிப்பா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சட்டை பிடிச்சுன்னு கேட்கலாம். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஜென்யூனா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்க ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க வேல்யூவான மணி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வேல்யூ மணி தான். அந்த மணியை நீங்க கண்டிப்பா நீங்க அதை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஸோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்ஓஎஸ் ரேஞ்ச் கண்டிப்பா லைசன்ஸ் வெர்ஷன் இருக்கும். So fifty inches, fifty five inches, sixty five inches இருக்கு. ஸோ உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு வெப்ஓஎஸ் டிவி. பட் உங்களுக்கு forty nine thousand nine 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 கொடுத்து உங்களுக்கு அது கூட இந்த ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் பாரோட உங்களுக்கு பத்து பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ தந்துறேன். கண்டிப்பா வாங்கிக்கலாம். One sixty watt sound bar eight thousand ருபீஸ்க்கு மேலே காஸ்ட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இல்ல சார் எனக்கு செவன்டி ஃபைவ் இன்ச்சஸ் வெப்ஓஎஸ் வேணும், செவன்டி ஃபைவ் இன்ச்சஸ் வெப்ஓஎஸ் இப்போ வரைக்கும் இந்த பிரைஸ்ல கொடுத்ததுல எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம லாஸ்ட் உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக். இப்போ வந்து ஸ்பெஷல் பிரைஸ் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன், வெறும் sixty nine thousand nine hundred மட்டுமா.
Okay.
Sixty nine thousand nine nine உங்களுக்கு வெப்ஓஎஸ் ஃபைவ் ஜி ஆக்சஸ்ல வரும் உங்களுக்கு. டால்பி அட்மாஸ் வரும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி இருக்கும், கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டில two one six zero three eight four zero high ரெசல்யூஷன்ல sixty hertz ரீஃப்ரெஷ்ல crystal light டெக்னாலஜில வரும் உங்களுக்கு. ஸோ ரெசல்யூஷன் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஐபிஎஸ் டிஸ்பிளே உங்களுக்கு வரும். இன்பில்ட் ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு, சவுண்ட் பார் சிஸ்டம் வரும் உங்களுக்கு. டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வெப் ஸ்டோர் வரும், ஃபைவ் ஜி ஆக்சஸ் இருக்கும், கேம் ஆப்டிமைஸ் இருக்கும், ஆப்டிகல் கனெக்டிவிட்டி இருக்கும் அண்ட் ஹெச்டிஎம்ஐ ஆர்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ். ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிவி சார். சினிமாட்டிக் ரேஞ்ச் நீங்க பெரிய பெரிய கம்பெனியில் போனீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா காஸ்ட் அதுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம கிட்ட வந்து போயிட்டீங்கன்னா சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் நைன் நைனுக்கு உங்களுக்கு கொடுத்து ஒரு மேட்ரஸ் உங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துடலாம் இந்த பொங்கலுக்கு.
ஓகே, ஓ அதோட ஃப்ரீயாக வந்துடுது.
ஸோ ஒரு ஒரு நல்ல ஆஃபர், நல்ல பிரைசிங் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த பிரைசிங் வந்து கண்டிப்பாக நல்ல பிரைஸ். இல்லை சார் எயிட்டி ஃபைவ் வேணும், eighty five one lakh forty five thousand கொடுத்துருக்கு. நம்ம பழைய வீடியோ கண்டிப்பாக பாருங்க. இப்போ வந்து இதே எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one lakh twenty five thousand கொடுத்து one lakh twenty five thousand கொடுத்து உங்களுக்கு அந்த டிஜே ஸ்பீக்கர் ஃப்ரீ கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
So exclusive sound system, rocking sound system, ரொம்ப சவுண்ட் சூப்பராக இருக்கும்.
okay, இதுங்களா? இப்போ அவர் சொல்கிறது வந்து eighty five inch eighty five இன்ச்சோட price உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
eighty five inches, absolutely eighty five inches, completely big screen. It's big screen, it's big screen and eight K supportல வரும் உங்களுக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு இல்ல சார் எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்ல நம்ம இருக்கு. ஸோ ஐம்பத்தஞ்சுல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வெப் ஓஎஸ் ஹை ரெசல்யூஷன்ல ஃபைவ் ஜி ஆக்சஸ்ல ஓஎல்இடி டிஸ்பிளே உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல தந்துருக்கேன். முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் தான். Thirty five thousand rupees only. Thirty five thousand ருபீஸ்க்கு ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் பாரோட உங்களுக்கு home theatre stabiliser wall mount இந்த மாதிரி அஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வந்துரும் உங்களுக்கு. ஒன் சிக்ஸ்டி வாட் சவுண்ட் பாரோட சேர்த்து. இல்ல ஃபிஃப்டி இன்ச் வேணா ஃபிஃப்டி இன்ச் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைவ் காம்போ வந்துரும் வெப் ஓஎஸ். இல்ல சார் எனக்கு ஆண்ட்ராய்டு வேணா ஆண்ட்ராய்டு கம்மி இருக்கும், டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் காஸ்ட். ஸோ அது வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இருக்கு, ஹை பட்ஜெட்ல இருக்கு, ரெண்டுமே நல்ல குவாலிட்டி தான். ஸோ கண்டிப்பா நீங்க இந்த எல்லா சைஸும் நீங்க பார்க்கலாம். இல்ல சார் எனக்கு காம்போல எனக்கு வாஷிங் மிஷின் காம்போ கொடுக்கணும், washing machine combo forty three nano ஐக்கரோட சேர்த்து உங்களுக்கு eight kgs washing machine combo இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் தான். ஸோ எயிட் கேஜஸ் டஃபன் கிளாஸோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ,
ஸோ உங்களுக்கு டூ இயர்ஸ் மோட்டர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
செமி ஆட்டோமேட்டிக் இது.
ஸோ கம்ப்ளீட் டஃபன் கிளாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா toughen glass.
okay.
So range range சூப்பராக இருக்கும். ஸோ குவாலிட்டி ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், டாப் சூப்பராக இருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் காம்போ கொடுத்துடலாம். ஸோ உங்கள்கிட்ட பேசிக் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் இருக்கு. இதுலேயே இல்லை சார் எனக்கு பேசிக்ல எனக்கு இந்த டுவெண்ட்டி இந்த டுவெண்ட்டி ஒன் இன்ச் வேணா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல டூ ட்ரிபிள் நைன் கொடுத்துடலாம். ஸோ யாராவது உங்களுக்கு நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி கொடுத்தோம். ஸோ ஊனமுற்றோர்களோ இல்லை உங்களுக்கு ரொம்ப ஏழை ஏழை பக்கப்பட்ட மக்களோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த டிவி ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு அத்தன்டிகேஷன் நம்ம கொடுத்துருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ஓ,
லாஸ்ட் இயர் கொடுத்தோம், அஞ்சு வருஷமா கொடுத்துட்டு வரோம். இந்த அடிக்கும் ஒரு மினிமம் டிவிஸ் நம்ம வந்து கொடுக்கலாம்னு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சைஸ்ல இருக்கு. அதே மாதிரி மேக்ஸிமம் சைஸ் ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் நம்ம இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி பட்சத்தில் வந்துட்டு நம்ம ஸோ நம்ம ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு, சென்னையில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். இந்த நாலு ஸ்டோர்ல விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நீங்க பார்சல் டெலிவரி நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பொருட்கள் வந்து உங்களுக்கு பார்சல் வந்தாலும் உங்களுக்கு உங்ககிட்ட வர வரைக்கும் கம்பெனியோட ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டிவி உங்களுக்கு வரல, உங்களுக்கு உடஞ்சாலும் உங்களுக்கு டிவி டு டிவி ரீப்ளேஸ் கொடுப்போம். நீங்க ஜஸ்ட் நீங்க த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நீங்க அன்பாக்சிங் வீடியோ கொடுத்தா மட்டும் போதும். நம்ம இல்ல சார் நீங்களே வந்து கொடுத்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சம் சார்ஜஸ் வந்து வாங்கிக்கோ. தமிழ்நாட்டில் நீங்க கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், மதுரை எங்க இருந்தாலும் கண்டிப்பா கொடுத்துடலாம் உங்களுக்கு. நீங்க ஆர்டர் பண்ணீங்க நீங்க அதே மாதிரி நீங்க மேக்ஸிமம் நீங்க இந்த நாலு ஸ்டோர்ல விசிட் பண்ணி வாங்குற மாதிரி கண்டிப்பா நீங்க வாங்கிக்க. சென்னை சைதாப்பேட்டில் உங்களுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு அஹ், இளங்காளி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் நம்ம ஸ்டோர் லொக்கேட் இருக்கு. ரவுத்தர் பிரியாணிக்கு மேல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருப்பூர்ல சென்ட் ஜோசப் ஸ்கூல் பக்கத்துல நம்ம ஸ்டோர் லொக்கேட் ஆயிருக்கு. ஈரோட்ல பாத்தீங்கன்னா வீரப்பம்பாளையம் திண்டல் ரோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், சிவகாமி செங்கோட்டையன் ஃபங்க்ஷனல் பக்கத்துல நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல உங்களுக்கு காந்திபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ச- சென்னை மொபைல்ஸ் ஆப்போசிட் நம்ம ஸ்டோர் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். மார்னிங் டென்ல இருந்து ஈவினிங் நைன் வரைக்கும் மேக்ஸிமம் இருப்போம். சண்டேஸ் ஓப்பன் உண்டு. ஸோ இந்த பொங்கல் கூட மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்டோர் ஓப்பன் தான் இருக்கும். நீங்க கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இஎம்ஐ கேட்பாங்க சார், இஎம்ஐ அவைலபிள் இருக்குங்களா sir?
EMI கூட இருக்கு சார். கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்கு. பஜாஜ் இஎம்ஐ வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஜனவரி எண்டிங்குள்ள பஜாஜ் இஎம்ஐ கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். அதுவும் நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
Okay,
ஸோ இன்னும் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்லி வந்து நம்ம வந்து எலக்ட்ரானிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஒரு பிக்கஸ்ட் ஷோரூம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு fridges, washing machines, A Cs, multiple store உங்களுக்கு பிராண்ட்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ஷார்ட்லி உங்களுக்கு எல்லா பிராண்ட்ஸும் உங்களுக்கு உங்களுக்கு கண்டுபிடி வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பிசினஸ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்னோட சேர்த்து நீங்க நீங்க பிசினஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு franchise and dealership and authorised dealership இந்த மாதிரி கொடுத்து minimum fifty thousand to maximum one lakh மேல நீங்க ஏர்ன் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்குறேன். கண்டிப்பா நீங்க எனக்கு கால் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதிக அளவுக்கு ஷேர் பண்ணி நீங்க நாலு பேருக்கு உபயோகமா இருக்கு. Thank you very much.
thank you sir.